இதுக்கு மேல நீங்க எப்படி ஆகப் போறீங்க அடுத்த இன்னும் கொஞ்சம் வருஷத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனிக்காட்டு ராஜாம்பாங்கல்ல, ஒரு கிங் ஆஃப் ஃபோர்ஸஸ், எல்லா விதமான ஃபோர்ஸும் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு கிங் தனியா நிக்கிறார். அவர் பக்கத்துல நிறைய வைல்ட் அனிமல்ஸ் வந்து பக்கத்திலேயே அப்படியே அவங்கள வந்து ஒட்டின மாதிரி இருக்கும். எப்பயுமே பிரபஞ்சத்துடன் இணைந்த கூடிய ஒரு நபரானவருக்கு அனிமல்ஸ் எல்லாம் கிட்ட வந்து எவ்வளோ முரட்டுத்தனமா அந்த குரைக்கிற நாய் கூட வந்து அப்படி பக்கத்துல வந்து வாலாட்டும். ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் இருக்குல்லையா, அது போல அது போல இருக்கக்கூடிய பெ- நல்ல வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் கிட்ட வந்து நிக்குது அவங்க கிட்ட. அந்த அளவுக்கு இவருடைய எனர்ஜியானது ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. ஒன்லி திங், அந்த ஃபோர்ஸ், அந்த ஐம்புலன்கள், ஐந்து பஞ்சபூத சக்திகள் இருக்குல்ல, அதை கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணி போனாங்கன்னா இவர் ஒரு ராஜா மாதிரி வருவார். அதாவது இவருடைய அந்த துறையில முதன்மையா கிங் ஆஃப் ஃபோர்ஸஸ் முதன்மையாக வருவார். ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இங்க ஃபோக்கஸும் அந்த ஃபோர்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி போகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.